உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு சிக்கன் கிரேவி வைக்க போகிறேன். சிக்கன் குழம்பு எப்படின்னு பாருங்கள். நம்ம பெரிய பெரிய குடும்பத்துக்கெல்லாம் நம்ம நல்லா கொஞ்சம் நெகுத்தியாக காணுற மாதிரி வைக்கணும்னா இந்த பாருங்க, அதுக்கு ஒரு தேங்காயை நல்லா இடி, ஒரு தேங்காய், ஒரு சின்ன அளவு தேங்காயை திருவி வறுத்துக்கிறேன். அதை வறுக்கிறேன். கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி வறுங்க. நல்லா தேங்காய் மணம் வர்றது வரைக்கும் வறுங்க. வறுத்து வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ருசியாக இருக்கும். நல்லா வதக்குங்க, மணம் வரணும். நல்லா மணம் வர்றது வரைக்கும் நல்லா வதக்கணும். வரைக்கும் நல்ல தேங்காய் மணக்கு, கம்முன்னு மணக்கு. அதே மாதிரி கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி வதக்குங்க. ஏன்னா தேங்காயிலே எண்ணெய் இருக்கும், அதுலேயே நல்லா வதங்கும். நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம்னா சட்டி பிடிக்காது, அவ்வளோதான். நல்லா வதக்கிட்டு மாறவும் இப்படி கலர் மாறும். அப்படியேவும் இதில் தட்டிக்கோங்க. பாருங்க, கலர் மாறதாண்டி நல்லா வதக்கிட்டோமா. வதக்கி இதை ஒரு சைடில் வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடணும். எண்ணெய் ஊற்றிக்கோங்க குழம்புக்கும் சேர்த்து. இந்த குழம்புல நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம இதுக்கு போடுவோம் பாருங்க, சிக்கனுக்கு. அந்த போடுறதுல வெங்காயத்தை கொஞ்சம் எடுத்து நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். என்ன சூப்பராக இருக்கணுங்க. இந்த குழம்பே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி வச்சா நம்ம தான் வாரம் வாரம் தமிழ்நாட்டில் கறி வைக்கிறது ஒரு பிரதியம் ஆயிடுச்சுல. எப்போனாலும் வாங்கிக்கலாம். ஆனால் அந்த வேலை இதுக்கெல்லாம் போகிறவங்க வாரம் வாரம் வாங்குறது பழக்கம். அது நல்லா வேக வைக்கணும் இந்த எண்ணெயில். நல்லா இப்படி எண்ணெயில் வேகணும். இப்படி நல்லா இப்படி வெந்த உடனே போன என்ன செய்யணும், இதில் சேர்த்துக்கோங்க. இதில் தேங்காய் கூட சேர்த்துக்கோங்க. எல்லா வெங்காயத்தையும் எடுத்து இதில் போட்டு நல்லா நேரமாக வறுத்துக்கணும். இந்த பாத்திரத்தை இதில் வச்சுக்கணும். ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சுக்கிட்டு பாத்திரம் நல்லா காயட்டும். இது இந்த எண்ணெய் காஞ்ச உடனே எல்லாம் வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கணும். அந்த எண்ணெயே நல்லா மணக்கும் பார்த்துக்கோங்க. இதை நல்லா இப்படி வச்சுட்டு அதுக்கு அளவான தக்காளி ஒரு 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன்.
தக்காளி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இது வேகம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். வதங்குறதுக்கு அது கூட உப்பு போடுங்க, நல்லா வதங்கிடும். குழம்புக்கும் சேர்த்து போட்டேன். இது வதங்கட்டும். இது நல்லா மசியணும். மசியங்குள்ள இதை அரைச்சிட்டு வந்துக்கிடுவோம். இந்த வெங்காயம் பொன்னிறமாக வறுத்ததும் தேங்காய் வறுத்ததும் அரைச்சிட்டு வந்துக்கிடுவோம் மையா. சிக்கனை என்ன செஞ்சுருக்கேன்னா, ஒரே ஒரு கொதி கொதி விட்டு அந்த கொதியில் உள்ள தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கோழி குழம்பும் ஆயிரும், கோழி ரசமும் ஆயிரும். இதில் ரசம் வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க ஹோட்டல்லலாம். அதனால தான் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் வித்தியாசமாக நினைக்காதீங்க. மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் வேக வச்சு கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் போல் தண்ணி எடுத்திருக்கேன். அதை இப்போ இதில் போட போகிறோம் இந்த சிக்கனை. சிக்கன் குழம்பு வைக்கும்போது எப்பயுமே தக்காளி வந்து நம்மளுக்கு குழம்புல வரக்கூடாது, அவ்வளோ நஞ்சிடணும், நல்லா மசிய வெந்துடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு, டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு ஒரு ஒரு ரெசிபியாக போடுறேன். எனக்கு ஆதரவு கொடுத்த மக்கள் எல்லாரும் எனக்கு பெல் பட்டன் தட்டிருங்க, தட்டிட்டு ஒரு லைக் போட்டுருங்க. மசிஞ்சிருச்சு, அந்த பாருங்க, நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் என்ன செய்ய போகிறோம், இந்த சிக்கன் எல்லாம் போட்டுக்கிறோம்.
பாருங்க, இந்த தண்ணியில் தான் நம்ம ரசம் தக்காளியும் புளியும் நனைய போட்டு சரியான நல்ல ஒரு பாத்திரத்துக்கு, இந்த இவ்வளோ பெரிய பாத்திரத்துக்கு ரசம் வைக்க போகிறோம். இதில் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. அதையும் நான் காமிக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம தேங்காயும் வெங்காயமும் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் முதல்ல கரம் மசாலா போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவு. எனக்கு நிதானம் தெரியும், அதனால ஒரு ஸ்பூன் போடுறேன். வந்து மஞ்சள் பொடி முதலே கொஞ்சம் போட்டிருந்தோம், அதனால கொஞ்சமாக போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச மசால் பொடி நான் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன் மசால் பொடி. எனக்கு அளவு எவ்வளவு அவ்வளோ பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கணும். பாருங்க, நல்லா கிரேவி மாதிரி வந்துடும். இந்த கிரேவி மாதிரி வந்துருச்சா? நல்லா பாருங்கள், சூப்பராக நல்லாயிருக்கும். இதில் நம்ம தேங்காயும் வெங்காயமும் வதக்கி அரைச்சோம்ல, அது இதிலே கொட்டிடலாம். இப்படி வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா மிக்சியை கழுவி ஊற்றிக்கோங்க. எப்படி இருக்கும் பாருங்க. அப்போதான் கிரேவி மாதிரி எப்படி இருந்துச்சு, இப்போ என்ன கலராக இருக்கும் பார்த்தீங்களா? இப்படி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஊற்றி வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கறி வேகணும். வெந்து வரும்போது நான் சொல்கிறேன். இது இருக்கட்டும். இதில் இப்போ எல்லாம் சேர்த்து விட்டு கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கோங்க. இதேமாரி இந்த ரசத்துக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன்ல, இந்த இதில் இனிமேல் புளியும் தக்காளியும் போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இதுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் ஒரு கொதி வந்து நல்லா வேகட்டும். ரெண்டும் ஒரு சின்ன தக்காளி போட்டிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு இந்த பெரிய எலுமிச்சம்பழம் அகலம் ஒரு புளி அதையும் போட்டு நல்லா நனையட்டும். இதுக்கு என்ன தேவைன்னா நீங்கள் இதே மெத்தடில் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு உப்பு. இதில் ஒரே ஒரு ஸ்பூனு சர்க்கரை போடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இப்படி வச்சு பாருங்கள் ரசம். நான் இது பிணைஞ்சிக்கிறேன். நல்லா பிணையணும். இதுக்கு அந்த புளியும் தக்காளியும் பிசைஞ்சு வச்சாச்சு. இதில் ரசத்துக்கு வேணுங்கிற அரைக்கிற வேணுங்கிறது ஒரு 5 பச்சை மிளகா, நல்ல மிளகு நம்ம எவ்வளோ போட்டாலும் ருசி தான். நல்ல மிளகு, சீரகம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சீரகம், வெள்ளைப்பூடு முக்கியமாக சொல்கிறேன், வெள்ளைப்பூடு உரிக்கக்கூடாது ரசத்துக்கு. ஒரு பூண்டு, பெரிய பூண்டு போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, இது கொஞ்சம் கடுகு போடுறேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் இந்த ரசம் வைக்கும்போது உங்களுக்கு சொல்கிறேன் எதுக்குன்னு. கொஞ்சம் ஒரு ஒரு முள்ளி போடுங்க. இதை நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துக்கணும். சச்சா இது இப்படியே இருக்கட்டும். நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு காட்டுறேன். ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சப்பாத்தி, பூரி, சாதம், பிரியாணி எல்லாத்துக்கும் மேய்ச்சாங்க. சூட்டாகும் குழம்பு, செம்ம டேஸ்ட்டு, செம்ம மனம் நல்லா வந்திருக்கு. நீங்கள் இதே மாதிரி இவ்வளோ தண்ணி வேண்டாம் நம்மளுக்கு கிரேவி மாதிரி வைக்கணுன்னாலும் நீங்கள் தண்ணியை கொஞ்சம் குறைச்சிட்டு கிரேவி மாதிரி வைக்கலாம். நாங்கள் கொஞ்சம் தண்ணி வேணும்னு நான் வச்சுருக்கேன். நீங்கள் இது இல்லாமல் கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்னாலும் சாப்பிடலாம்.
இறக்கி தனியாக வச்சுருவோம். நல்ல கலராக சூப்பர் டேஸ்ட்டு, பயன் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி வச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதை இறக்கி வச்சுட்டு ரசத்துக்கு தாளிப்போம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம் ரசத்துக்கு. ரசத்துக்கு ரொம்ப எண்ணெய் ஊற்றாதீங்க, ரொம்ப நல்லா இருக்காது. போட்டு நல்லா காஞ்ச உடனே கடுகு. கடுகு நான் முதலே எல்லா எங்கள் சேனலில் எல்லாத்துலேயுமே எல்லா சமையல்லையும் சொல்லியிருக்கேன், கடுகு வெடிக்காமல் எதையும் போடாதீங்க அப்படின்னு. கடுகு வெடித்தாதான் நல்லாயிருக்கும். வெந்தயம், வெந்தயம் நம்மளுக்கு நல்லது. அதில் போட்டுட்டு கொஞ்சம் உளுந்து இது கடலைப்பருப்பு போடுங்க, குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதை போட்டுட்டு நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை இப்படியே போட்டுடலாம். நல்ல மணம் வரும். அப்போ இதை கொஞ்சம் தாளிச்சு விட்டுட்டு அப்புறமேலு தாளிச்சு விட்டுடலாம். இப்படி ரசம் வச்சு பாருங்க. இந்த இப்படி வெந்து வரணும். இப்படி வெந்த உடனே நம்ம ரசத்துக்கு பிணைஞ்சு வச்சிருக்கோமா, அதை ஊற்றிடுங்க. சரியான செம டேஸ்டான ரசம், கறி ரசம். நல்லா உங்களுக்கு தெரியும்ல, எல்லாருக்குமே தெரியும். ரசம் பொங்கி வரணும், கொதிச்சிடக்கூடாது. பொங்கி வரும்போது அப்படியே இறக்கிடணும். மூடி வச்சுக்கிடுவோம், பொங்கி வரும். இதில் உப்பு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூனு சீனி போட்டிருக்கேன். எல்லாம் போட்டு நம்ம தக்காளி புளி கூட அந்த கறி ரசத்தோடு பிணைஞ்சிருக்கோம். நல்லா பொங்கி வரும் பாருங்க. இப்படி நல்லா முறை கூடி இந்த இப்படி ஒன்று போல் அப்படியே வரணும், முறை கூடி வரணும். நல்லா கொதிச்சிடக்கூடாது. இந்த பதத்தில் அப்படியேவும் இந்த பக்குவத்திலே இறக்கிடணும். ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி நீங்கள் இது என்ன இதுக்கு சாப்பிட்டாலும், துவையல் அரைச்சி சாப்பிட்லாம், சட்னி அரைச்சி சாப்பிட்லாம், காய் பொரித்து சாப்பிட்லாம். உருளைக்கிழங்குக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு நல்லாயிருக்கும்.
முட்டை பொரித்து சாப்பிடலாம், கட்டி பருப்பு வச்சு சாப்பிட்லாம். அந்த ரசத்து கூட எல்லாம் மேக்னஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். கறி குழம்பு, எங்கள் வீட்டு கறி குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது எங்கள் வீட்டு ரெண்டும் சாப்பாட்டுக்கு குழம்பு, இது ரசம், கறி ரசம், ரெண்டும் சேர்த்து சாப்பாட்டுக்கு இன்னைக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் இதில் ஒரு காய் பொரிச்சிருக்கோம், கத்தரிக்காய் கூட்டு. அது நான் காமிக்கலை, இது ரெண்டும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.